Praise the Lord. பிரியமானவர்களே, JESUS LOVING MINISTRIES சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். 26.10.2025 ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் முடிவு மற்றும் 6ஆம் அதிகாரம் துவக்கம் 10 கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் ஏனோக்கு, 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் ஏனோக்கு, 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் 969, 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் 969, 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் லாமேக்கு, 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் லாமேக்கு, 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் 777, 5ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் 777, 5ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் நோவா, 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் நோவா, 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் சேம், காம், யாப்பேத், 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் சேம், காம், யாப்பேத், 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் தேவகுமாரர், 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் தேவகுமாரர், 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் 120, 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் 120, 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் மனுஷன், 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் மனுஷன், 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் மனுஷன், 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் மனுஷனை, 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் மனுஷனை, 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
29.10.2025 மத்தேயு 5ஆம் அதிகாரம் தொடர்ச்சி 10 கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் ஆறுதல், 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் ஆறுதல், 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் சாந்த குணமுள்ளவர்கள், 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் சாந்த குணமுள்ளவர்கள், 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் நீதி, 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் நீதி, 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் இரக்கம், 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் இரக்கம், 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் இருதயம், 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் இருதயம், 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் புத்திரர், 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் புத்திரர், 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் பரலோக ராஜ்யம், 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் பரலோக ராஜ்யம், 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் பாக்கியவான்களாய், 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் பாக்கியவான்களாய், 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் பரலோகத்தில், 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் பரலோகத்தில், 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் பூமி, 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் பூமி, 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பிரியமானவர்களே, 26.10.2025 ஆதியாகமம் மற்றும் 29.10.2025 மத்தேயு 10, 10, 20 கேள்விகளுக்கான பதில்கள் இவைகளே. பங்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.